மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசி அப்படின்னா ஒரு கடவுளினுடைய ஆசி பெற்ற ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மிதுன ராசிக்காரரை பொறுத்தவரைக்கும் எங்கே சார் கடவுளினுடைய ஆசி பெற்ற ராசி, மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் இந்த மிதுன ராசி தான் சார் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அதிகமாக கடவுளினால் ஆசீர்வதிக்கப்பட்ட முக்கியமான ராசிகளில் மிதுன ராசி தான் முதன்மையான ராசி அப்படின்னு சொல்லலாம். சார், நீங்கள் எவ்வளோ கஷ்டங்களை வேணாலும் தாண்டியிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டங்கள் வேணாலும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கஷ்டங்கள்லேருந்து உங்களுக்கு விடுபடுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு துணையாக இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி இந்த மிதுன ராசி. சார், பல கஷ்டங்களை தாண்டி வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுது, அதில் நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்க, அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செஞ்சால் அந்த கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இதில் வரப்போகுதுங்க. அதே மாதிரி கீழே ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் மூலமாகவே கேட்டுக்கலாம். அடுத்து என்ன நடக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தனிப்படையான ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணீங்க அப்படின்னாவே அதற்கான பதிலை ஃபோன் மூலமாகவே சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மிதுன ராசியில் பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பாங்க சார் இந்தியா ஃபுல்லாக. ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையே, அது ஏன் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் திரும்புவோம். இதை நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு ராசி அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு நாட்டுக்குள்ளே இப்படி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாட்டில் மழை பெய்யுது சார், இப்போ இந்த ராசி இந்த நாட்டில் வந்து மழை பெய்ய போகுது அப்படின்னா அந்த நாடு ஃபுல்லாக மழை பெய்யாது. இப்போ தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யாது. அதில் குறிப்பிட்ட ஸ்டேட்டு குறிப்பிட்ட இடம் அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான். இப்போ இந்த மிதுன ராசிக்கு நல்லது நடக்க போகுது, மிதுன ராசியில் ஃபுல்லாக நல்லது நடக்குமா? குறிப்பிட்ட இடம் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் கேப் விட்டு தான் நடக்கும். காரணம் என்ன? அதுக்கு லக்கினம்னு ஒன்று இருக்குது, தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஒன்று இருக்குது, உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய சில இடங்கள் இருக்குது. ம அந்த மழை பெய்யும் போது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்டைன் ஏரியாஸுக்கு அதிகமாக மழை பெய்யும். அதே பக்கத்தில் ஏதாவது இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் கம்மியாக மழை பெய்யும். ஸோ அது மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ராசிகள், உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய இன்னும் வலுவான ராசிகள், கொஞ்சம் வீக்னஸான ராசிகள்லாம் உங்களையும் சின்ன சின்ன அட்டாக் பண்ணத்தான் செய்யும். அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய ராசி வந்து செயல்படும். உங்களுக்கு நல்ல நேரமாகவே இருந்தாலும் கூட உங்களுடைய கூட இருக்கிறவங்க, உங்களோட மகனுக்கோ மகளுக்கோ, உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோ, உங்களோட தாய் தந்தையருக்கோ, உங்களோட மனைவி கணவனுக்கோ, இவங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை பொறுத்தும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஆப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அதை பொறுத்தும் உங்களோட நல்ல விஷயங்கள் வந்து ஆல்டர் பண்ணி கூட கொடுக்க தான் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கும்போது கூட இருக்கிறவங்க உங்கள் ஃபேமிலியோட ஜோதிடத்தையும் பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும் தான் இதை வந்து சரி பண்ண முடியும். சரி சார், இப்போ இந்த மழை பெய்யும் அப்படிங்கிறது தெரியுது இல்லை, இந்த ராசியில் நல்லது நடக்குங்கிறது தெரியுது இல்லை, அது என்ன நல்லது, அந்த நல்லதை எப்படி வந்து கரெக்டாக அந்த ஏரியாவை கொண்டு வருது, உங்களுக்கு எப்படி அந்த நல்லதை கொண்டு வருது, அதே மாதிரி அந்த நல்லது கிடைக்கணும், சிலருக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அதை எப்படி வந்து வாங்குறது அப்படிங்கிறத அந்த வீடியோ. சரிங்க, சுற்றி வச்சு பேசலை, எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சார், இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியான விஷயங்களுக்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. நல்ல ஒரு வலுவான ஒரு விஷயம் தான். ஸோ கல்வி ரீதியாக எந்த ஒரு விஷயமா பார்த்தீங்க அப்படின்னாலும் ஜோ ஜோதிடத்தை நம்பிட்டு நீங்கள் உட்காந்துருக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக அது நன்மையாகவே நடக்கும். அதே மாதிரி இடமாற்றத்துக்கான அதிக வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நிறைய இது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிக செலவுகளை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள்.
ஏதாவது ஒரு இடமாற்றம் இருக்குது அப்படின்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு அதுக்கு போகாதீங்க. அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது போங்க. ஸோ டக்குன்னு கொடுக்குறாங்க வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால டக்குன்னு ஏதாவது வேலையை வந்து உதாசீனப்படுத்திட்டு போட வேண்டாம். அடுத்தது சார் இது எல்லாம் ஓகே, கல்வி ரீதியான விஷயங்களுக்கு ஓகே. உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். உடல் ரீதியான விஷயங்கள் அதிக மருத்துவ செலவுகள் வச்சுட்டு இருக்கு, இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில. கடன் ரீதியான விஷயங்கள் ரொம்ப இதாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மிதுன ராசிக்கு கடந்த காலகட்டங்களில் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் உடல் ரீதியான விஷயங்கள். உடல் ரீதியான விஷயங்களுக்கு லைட்டாக இது பண்ணாலும் நீங்கள் வந்து உடனே டாக்டர் பார்த்துடணும், டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டணும், அது தகுந்தாற் போல் நீங்கள் வந்து செயல்படணும். இது ஒரு மெயினான ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது பண ரீதியான விஷயங்கள், ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ இருக்கிற நிலமையில உடல் ரீதியான விஷயங்களுக்கும் சரி, பண ரீதியான விஷயங்களுக்கும் சரி, இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதுலேயும் இந்த பண ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப நீங்கள் பார்த்து பண்ணணும். என்ன தான் நீங்கள் கடவுளை கும்பிட்டீங்க அப்படின்னாலும் விதியின் பால் சின்ன சின்ன பண விரயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் சுப விரயமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ திருமணம் நடக்குது, அதுக்கு செலவு பண்ணுறீங்க, சூப்பர். குழந்தை பிறக்குது, அதுக்கு செலவு பண்ணுறீங்க, சூப்பர். இதுனா ஓகே தான். மருத்துவ ரீதியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கிற அளவுக்கு இருக்கணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து செலவு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு மிதுன ராசிக்கு, அது சுப செலவாக இருக்கணும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுதான் இதுதான் வந்து முக்கியமாக நான் சொல்கிறது. சிலருக்குலாம் ஜாதகம் பார்த்துட்டு உடனே பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும், அதெல்லாம் கிடையாதுங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பண விரயம் இருக்குது அப்படின்னா அது சுப விரயமாக ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, அவ்வளோதான். சுபமாக இப்போ ஒரு இப்போ ஒரு விஷயம் வந்து பணம் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னா வீடு கட்டி அதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறோம், அது சுப செலவாக மாறிடுதில்ல. வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், கார் வாங்குறோம், இது ஒரு சுப செலவாக மாறிடுதில்ல. அந்த மாதிரி வந்து ஒரு சுப செலவாக மாறிடணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ண முடியும். உடனே வந்து அதை அப்படியே டேர்ன் பண்ணி வைக்கிறதுக்கு இது ஒன்றும் ரேடியோ ரேடியோ இது இல்லைங்க. ஸோ அதனால் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த சுப செலவாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தான் திருப்பதி ஏழுமலையான். சார் திருப்பதி ஏழுமலையான் பணத்தை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் உதவுவார், அதை சுப செலவாக பண்ணுறதுல எப்படி உதவுவார்? தெளிவாக ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க. எல்லா கடவுள்கிட்டையுமே போய் எது வேணாலும் மற்றவனுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு வேண்டுவாங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான்கிட்டையும் சரி, பெருமாளுடைய எந்த ஒரு அவரா அவதாரமாக இருந்தாலும் சரி, அந்த கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டுவாங்க அப்படின்னா நல்லா இருக்கணும், செல்வம் பெருகணும், இந்த மாதிரி சைலண்ட்டான விஷயங்கள் தான் வேண்டுவாங்க. ஏன்னா காத்தல், அழித்தல், அதே மாதிரி பிறப்பித்தல், இந்த மூன்றுக்கும் மூணு தெய்வங்களை விட்டுருக்காங்க. அதில் இந்த காத்தல் அப்படிங்கிற ஒரு தெய்வம் திருப்பதி ஏழுமலையான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ வைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ணுவார். இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தேவை சார்? இந்த மாதிரி ஒரு சுபமான ஒரு விஷயம் தேவை, அந்த சுபமான விஷயத்தை செஞ்சு கொடு அப்படின்னு வணங்க வேண்டியது யார்கிட்ட வணங்கணும்? திருப்பதி ஏழுமலையான்ட்ட தான் வணங்கணும். அதை எப்படி வணங்கணும்? திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஓகே, இல்லை சார் வீட்லேயே தான் இருக்காங்க, தினம் தினம் அதை வழிபடணும், அதோட நன்மைகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கணும். அப்போனா தினம் தினம் ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மறக்காமல் மூணு டைம் தினம் தினம் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் இதை பதிவிடுங்க. ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி. இது வந்து விளையாட்டு கிடையாது சார், பேரை சொல்கிறதுனால என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைப்பீங்க.
ஒரு இறைவனை வணங்குவதற்கு நீங்கள் எவ்வளோ பெரிய மந்திரத்தை வேணாலும் படிங்க, அதை ஒன்றே ஒன்று தான் இருக்கும். கடவுளை வணங்கியிருப்பாங்க, இல்லைன்னா வாழ்த்திருப்பாங்க. இது ரெண்டு தான். இந்த விஷயத்தை செஞ்சு கொடு அப்படின்னு இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை, இந்த அமௌண்ட்டு இது இந்த மாதிரி விஷயத்துக்கு செலவுக்கு தேவைப்படுது, நல்ல ஒரு விஷயமா செயல்படணும், இந்த மாதிரி வாழ்வதற்கு இந்த விஷயங்கள் தேவைப்படுது, இதை எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் வந்து வணங்கணும். இதை வந்து நீங்கள் வீட்டில் தினம் ஒரு சொம்பு தண்ணி வச்சு திருப்பதி ஏழுமலையான்ட்டு வணங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணி வச்சு திருப்பதி ஏழுமலையானோட புகைப்படம் இருந்தால் அங்கே வச்சு வணங்க. எப்போவுமே நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் தனி ரூபமாக இருக்கக்கூடிய புகைப்படம் வச்சு வணங்குனீங்க அப்படின்னா அதிகமான வருமானம் தரும். இது எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய ஒரு சீக்ரெட்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபினான்ஷியலாக இப்போ லாக் ஆகிருக்கிற ஒரு தருணம் அப்படிங்கிறதுனால அதிகமாக செல்வத்தை பற்றி பேசுகிறேன். ஸோ அதனால் நீங்கள் மற்ற எதையும் பேசலையே அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அதே மாதிரி கடன் ரீதியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் மாட்டக்கூடிய தருணம் தான். இப்பயுமே நீங்கள் வந்து மாட்டிட்டு தான் இருப்பீங்க. இஎம்ஐ, அதே மாதிரி சில லோனு, சில இடத்துல வாங்கின கடன்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கும், எங்கேயோ காசு கொடுத்துருப்பீங்க லாக் ஆகிருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு மைண்டில் ஓடிட்டே தான் இருக்கும். அது இருந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு தான் சார் இருக்கும், ஒன்றும் லாக்கெலாம் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியான நாட்களாக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த அதிக வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குதுங்க. சரி சார், இதெல்லாம் ஓகே. இப்போ எந்த எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு முன்னாடியே சொன்னது பண விஷயம்னு ஒன்று முன்னாடியே சொல்லிட்டேன். தேவையில்லாமல் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறது, கையெழுத்து போடுறது, ஏதாவது ஒரு கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போய் நீங்கள் ஏதாவது இன்வால்வ் ஆகிறது, ஏதாவது ஒரு பெரிய பெரிய விஷயத்துக்கு கூப்பிட்றாங்க சார், சண்டைக்கு கூப்பிட்றாங்க சார், ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றாங்க சார், எதுக்குமே நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க சார், அமைதியாக இருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஜாமீனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்த தவிர்த்துக்கணும். உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை, அது முன்னாடி சொல்லிட்டேன். வாகன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், இது மூணுலையும் கவனமாக இருங்க. தேவையில்லாத ஒரு வம்பு வளப்பு, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போய் தலையிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. தொழில் ரீதியான விஷயங்களில் குடுக்கல் வாங்கல் இருக்கத்தான் செய்யும். அந்த குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நம்பிக்கை சார்ந்த குடுக்கல் வாங்கலாக இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. ரொம்ப நாள் வராத கடன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது அப்படின்னா இப்போவுமே கொஞ்சம் இழுத்தடிக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் ரொம்ப பெரிய இதெல்லாம் தேவையில்லை. இது என்ன ஒரு ரெண்டு வாரத்துக்கு தானே, ரெண்டு வாரம் கழிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்பட்டுவீங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. சில கிரக மாற்றத்தின் அடிப்படையில் திடீர்னு உங்களுக்கு ஒரு ஹைப்பு தூக்கும், ஒரு பயங்கரமான ஒரு ஹைப்பு தூக்கும். அதை நம்பி அகலக்கால் வைக்க வேண்டாம். அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா போதும். திடீர்னு நிறைய வருமானம் வந்துருச்சு, அதே மாதிரி பல்காக வரும் அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு அதுக்கு அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இதுக்கு முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்து ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. எங்கே சார் உடனே நீங்கள் இப்படி கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கான்னு சொல்கிறீங்க, வியாபாரம் நுணுக்கமாக பார்க்குறீங்களா சார்? தெளிவாக சொல்கிறேங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா தனிப்படையான ஜோதிடம் நிறைய விஷயங்களை கணித்து சொல்லப்படுது, அதுதான் உண்மை. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு கேட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஆஸ்ட்ராலஜியை சயின்ஸாக பாருங்கள். இப்போ நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருப்பீங்க, ஆமாம் சார் இந்த விஷயம் நடந்துச்சு நடக்கலை அப்படிங்கிறது எல்லாமே அதிலே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நடந்த விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், அது எதனால் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம இதிலேயே சொல்கிறோம். எந்த கிரகம் எங்கே இருந்தால் இந்த நல்லது, உங்களுக்கு எளிமையான முறையில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சு பண்ணிக்கணும். ஜோதிடம் உண்மை, ஜோதிடம் சொல்பவர்களை பொறுத்து தான் அந்த ஜோதிடம் உண்மையாக இல்லையாங்கிறது உங்களால் கணிக்க முடியும். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதில் ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் சரி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.